Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மகா கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையார்கிட்ட வேண்டிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சூர்யா வந்து என்னை விரோதி மாதிரி பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் என் நம்பர் பிளாக் பண்ணிட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிளாக் எடுக்கணும், எடுத்தால் தானே வந்து என்னை பற்றி எதுவும் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அவருக்கு விரோதியாக, நான் வந்து அவரோட மனைவி தானே, விரோதியை ஏன் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி சாமிகிட்ட வேண்டிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன அணு அணுவாக வெட்டி போட்டால் கூட அந்த குடும்பத்துக்கு நான் எந்த துரோகமும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியும் அதை எப்போ தான் அவர் புரிஞ்சிப்பார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும், அதாவது மகா சூர்யா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கே இருக்கேன். ஆனால் வந்து அவர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது வந்து அவர் மனசை மாற்றி விட்டு சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மகா ரொம்ப வேண்டி வேண்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.